நாம் விட்ட மூச்சலைகளோ ரெண்டாயிரத்துக்கு மேல் ரெண்டாயிரத்தி பத்தில் இப்ப நாம் உபதேசிக்கும் உணர்வுகள் கருவிலே விளையும் கரு சிசுக்களை பட்டு அந்த உணர்வு வளைந்து அது விளைந்து வரப்படும் போது அவர்கள் வாழ்க்கையில் எப்படி அகஸ்தியன் தன் தாய் கருவிலிருந்து விளைந்ததோ இதே போல நமது ஐக்கிய தியான குடும்பங்களில் வளரும் இந்த உணர்வு குழந்தைகள் அந்த கருவிலே இந்த உணர்வின் தன்மை விளையச் செய்து அந்த மூச்சின் தன்மை அவர்கள் உலகம் முழுவதுக்கும் பரப்பும் நிலைகளும் அங்கு தொக்கி நிற்பவர் அவர்களாக தான் இருப்பார்கள். ஏனென்றால் கடும் நஞ்சு தன்மை கொண்ட மிருகங்களிலிருந்து தன்னிச்சையாக காத்தது போல இப்ப நாம் தியான வழிகளை நமக்கு கிட்டவில்லை என்றாலும் நமது உணர்வின் வலிமைகள் விண்ணுலகம் செய்து அடைய இது உதவும். ஆனால் இது நாம் உடலின் தொடர்பு கொண்டு இப்ப இருப்பவர் அதை செய்ய முடியும். பின் விளைவின் நிலைகளை இந்த காற்று மண்டலத்தை தூய்மையாக்க வேண்டும் என்றால் அவசியம் செய்தது போன்று பின்வரும் சந்ததிகளுக்கு செய்ய வேண்டும். அதற்குத்தான் கால துருவ தியானங்களில் அந்த துருவ மகிழ்ச்சியின் அரிசக்தியும் சப்த ரிஷிகளின் அரிசக்தியும் சப்தரிஷி மண்டலங்களை ஒழிக்காத சக்தி பெற வேண்டும் என்று எண்ணி வைத்து கணவனும் மனைவியும் வசிஷ்டரும் மந்திரி போல வாழ வேண்டும் என்றும் நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்தல் வேண்டும் என்றும் அந்த மகிழ்ச்சியின் அரிசக்தி என் மனைவி கிடைக்க வேண்டும் என்றும் மனைவிக்கு மகிழ்ச்சியின் அரிசக்தி கிடைக்க வேண்டும் என்று கணவனும் மனைவி கணவனுக்கும் எண்ணி இந்த உணர்வினை இரண்டர கலக்கும் நிலைகள் வர வேண்டும். இந்த உணர்வின் கலந்து கொண்ட பின் அதிலே விளையும் கருவின் தன்மை இத்தகைய நிலை அடைந்து அந்த உணவின் தன்மை ஒன்று இயக்கி அதை விளைந்த நிலையை பிறந்த குழந்தைகள் எத்தகைய நஞ்சின் தன்மையை அடக்கும் ஆற்றல் பெற்று அவர்களிடம் மூச்சலைகளால் புது மனிதனின் உணர்வுகளை அருள் ஞானியின் தத்துவத்தை வளர்க்கும். இந்த பூமி சுருங்கிக் கொண்டு வரும் வேளையில் இந்த நீர்நிலைகள் அனைத்தும் மாற்றமாகும் நிலைகளும் ஒரு காலம் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அகஸ்தியன் இந்த திசையை திசை திருப்பி அதாவது முட்டை போல வருவதை துருவப்பகுதியில் கவரும் நிலைகள் நீண்டு கொண்டே வரப்போது எடை கூடியவன் திரும்பும். இப்படி திரும்பி திசையுடைய நிலைகள் சுழறப்படும் போது இந்த பூமியின் மாற்றங்கள் வருவதே இருக்கிறதான் காரியங்களில். ஆகவே சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் ஆகின்றது. நீ தெற்கில் செல், அதன் உணர்வின் தலை கொண்டு நீ இந்த உலகம் நடந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடக்கும் போது அங்கிருந்து வெகு வெகு இடங்களிலிருந்து கூட்டங்கள் குமியும். அப்போதுதான் பூமியின் மாற்றம் ஏற்படும். அதிலிருந்து நீ மாற்றுவதற்கு நீ தெற்கில் போ என்று அகஸ்தியனை அனுப்பினார் என்று. ஆக இதைத்தான் தெற்கே விளைந்த நூலரின் தன்மை கொண்டு துருவம் கவரும் உணர்வுகள். ஆகத்தான் பூமி சுழலும் போது தன் பார்வையில் சிக்கிய உணர்வுகள் அது உடலின் தன்மை சிவமாக மாறி இந்த இரு உணர்வும் சேர்த்து முட்டை போல வளரும் இந்த தன்மை வருவதும் இதை எடை கூடிய பின் தலைகீழ மாறும் நிலைகள் என்று ஒரு காலம் தப்பிவித்தார். அவன் உணர்வின் தன்மைகள் இந்த இதன் உணர்வுகள் வந்து திசை திருப்பி மீண்டும் வெப்பத்தின் தனல் கூட கடலாக மாற்றி இந்த நீள வடிவின் தன்மை மாற்றி அமைத்தார். மீண்டும் பூமியின் நிலைகள் ஓர் திசை மாற்றி இந்த உணர்வின் தன்மை மாற்றி அமைத்த அதே அகஸ்தியனுடைய நிலைகள் அந்த அகஸ்தியனால் உருவாக்கப்பட்ட உணர்வின் தன்மை இந்த தெற்கிலே தோன்றிய அந்த உணர்வின் தன்மை கொண்ட கருவிலே வளரும் சிசுக்களுக்கு அந்த சக்தி வரும். ஆகவே மீண்டும் அவருடைய உணர்வு உலக ரீதியிலே நச்சுத்தன்மை கொண்டு மடியும் தன்மைகளும் மற்ற விகார தோற்றங்கள் உருவாகும் உணர்வுகளிலிருந்தும் மனிதனுடைய நிலைகளே மேலே நாடுகளில் விஞ்ஞான நிலைகள் கொண்டாலும் விஞ்ஞான அறிவால் கதிரியக்க பொறிகள் அதிகமாக பரவி கடூர நிலை வரப்படும் போது ரூபங்கள் மாற்றமாகி வரும். அத்தகைய பிறவிகள் வரும் இந்த காலத்தில் இங்கே நம் நாட்டில் தோன்றிய அகஸ்தியன் அக்காலத்தில் தோன்றிய போல இங்கே தெற்கிலே தோன்றிய உணர்வின் இந்த அணுக்கள் இந்த கருக்களினை நீங்கள் வளர்த்துதல் வேண்டும். ஆகவேதான் இந்த குருவ நேரத்தில் அந்த மகிழ்ச்சி உணர்வை உங்களுக்குள் விளை வைத்து இந்த உணர்வின் தன்மையால் கருவுக்குள் இருக்கக்கூடிய இந்த சிசுக்களை வளர்த்திட வேண்டும் என்று ஒவ்வொரு நிமிடத்திலும் இப்ப இந்த தியான வழியில் பிறந்த இந்த குழந்தைகளுக்கு ஒவ்வொரு நொடியிலும் அந்த அவிஞானம் கிடைக்க செய்ய வேண்டும். உலக ஞானம் பெற வேண்டும் என்று ஏங்குதல் வேண்டும். அந்த அறிவின் ஞானத்தை ஊட்டி நீ உலகை காக்கும் அரும் ஞானியாக வர வேண்டும் என்று உணவு ஊட்டும் போதும் நாம் பால் ஊட்டும் போதும் தாளாட்டும் போதும் இந்த உணர்வுகளை நாம் செய்வோம் என்றால் இதன் தொடர் வரிசையில் எதிர்கால சந்ததிகள் அவ்வழியிலே வளர்ந்து இந்த நாட்டில் உலகம் முழுதுக்கும் நஞ்சுதன்மை என்றாலும் உலகை மீட்டிடும் அந்த நிலை இந்த தென்னாட்டிலே தோன்றியவர்களுக்கு தான் வரும். இந்த உலக பேரழிவின் தன்மை விஷத்தன்மையால் மடிந்து கொண்டிருக்கும் மடிந்து போ மடிந்து கொண்டிருக்கும் இந்த நிலையில் இதை நீ மாற்றிட இது வரும். ஏனென்றால் மதபேதம் எனவேதம் என்ற மொழிபேதம் என்ற உணர்வு உருவாக்கி மனிதனுக்கு மனிதனே அது கொன்று புசிக்கும் நிலைகளை வருகின்றது. அதை ரசித்து பார்க்கும் நிலை வருகின்றது என்று பார்க்கிறோம் ஏனைய நாடுகளில். நம் நாட்டில் அவ்வாறு இல்லை. இப்போதுதான் தலை காட்டுகின்றது. உறங்கிக் கொண்டிருக்கும் இதை பாம்புகளை வீசுவதும் அவர்களை மடியை செய்வதும் அதை கண்டு ரசிப்பதும் இதை போன்ற நிலைகள் வருகின்றது. மேலை நாடுகளில் இதை போன்ற நிலைகளில் ரொம்ப துய்யமாக நடந்து கொண்டுள்ளது. ஆக பல நீர்நிலைகளையும் காற்று மண்டலத்தில் நச்சுத்தன்மைகளை பரவச் செய்து மக்களை மடிய செய்து ரசித்து சுவாசித்துக் கொண்டிருக்கும் அசுர உணர்வு வளர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நம் நாட்டிலே தோன்றிய இந்த தென்னாட்டில் தோன்றிய அந்த அகசின் உணர்வால் இங்கே அந்த படைகள் வராது தடுத்து நிற்கின்றது. அதை மீண்டும் நாம் அவர்கள் உணர்வே தான் பேசுகின்றதே தவிர நான் பேசுகிறேன் என்று யாரும் எண்ண வேண்டாம். ஏனென்றால் என்னால் பேசும் தகுதியோ இந்த உணர்வில் கவரும் தகுதியோ அத்தகைய நிலை பெற்றதல்ல. எமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் இத்தகைய உணர்வின் தன்மை இந்த உலகம் மீட்ட அந்த உணர்வுகளை இயங்குகின்றது. அந்த உணர்வுகளை இயக்கிக் கொண்டு உள்ளது. அந்த உணர்வின் அலைகளை பரவுகின்றது. உங்களின் நிலைகள் எனக்கும் லாபம் கிடைக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சி பெறும் உணர்வுகளை வெளியே செய்யும் போது அந்த உணர்வின் தன்மை அந்த பேரானந்த காற்று மண்டலத்தில் நானும் சுவாசிக்க நேரும். ஆகவே நீங்கள் வளர நான் வளர முடியும். நான் வளர நீங்க வளர வேண்டும் என்று எண்ணி என்றால் உங்களை எல்லாம் அடிமையாக்கத்தான் முடியும். ஆக நாம் வளர்வதற்காக உங்களை அடிமையாக்குதல். இப்ப அரசியல் என்ன ஆகின்றது? உலகை காக்கிறேன் என்பார்கள். அரசியல் அவர்வாத பல நிலைகளை பேசுவார். ஆக அதன் நிலைவு கொண்டுதான் மதங்களானாலும் சரி, மந்திரவாதியானாலும் சரி, அதன் வழியில் எல்லாம் வழி காக்கிறேன் என்றார்கள். அவர் வாழ என் குருநாதர் காட்டிய நிலைகள் நீங்கள் வளர வேண்டும் என்றும் நீங்கள் அந்த உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்று உணர்வினை நான் பெற்றேன் என்றால், நீங்கள் உயர்ந்த நிலையை கண்டு நான் ஆனந்தப்பட்டால் உங்களில் விளைந்த அந்த உணர்வின் தன்மை எனக்கு உயர்ந்ததாக மாற்றும். ஆனால் இங்கே விளைந்த வித்து ஒன்றுதான். ஆனால் உங்களில் விளையப்போது ஒவ்வொன்றும் பல வித்துகள் ஆகின்றது. தீமையில் அகற்றும் சக்தியாக மாறுகின்றது. இந்த சக்தியின் தன்மை கண்டு நான் அதில் பேரின்ப பேரான்பை பெற வேண்டும். அப்பதான் அந்த பேரின்ப வாழ்க்கையின் தன்மையை என்னில் இந்த உணர்வின் தன்மை வளர்க்க முடியும். ஆகவே நீங்கள் வளரணும். அந்த உங்களைக் கண்டு நான் மகிழ வேண்டும். இதை போன்று நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் பார்ப்பதெல்லாம் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். அவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் தெளிந்த நிலைகள் பெற வேண்டும். மகிழ்ந்து வாழும் நிலைகள் பெற வேண்டும் என்று எண்ணினால் நீங்கள் வளர்கின்றீர்கள். இதனுடைய வரிசை தொடர் இவ்வாறு வந்தால்தான் நாம் வாழ முடியும், வளர முடியும். இந்த காற்று மண்டலத்தில் உள்ள நட்சத்திரமிருந்து நாம் மீள முடியும். ஆகவே அவ்வாறு மீள வேண்டும் என்றால் இந்த பூர்ண கொஞ்சம் காற்று கொஞ்சம் கொஞ்சம் சரக்குங்க கொஞ்சம் கூட்டி கொடுத்தாங்க. போன வட்டமே சொன்ன சொன்னோம்னா நான் சொல்லிவிட்டேன். இந்த உணர்வு வானியல் புவியியல் உயிரியல் இதை நாம தெளிவாக்கியான்னு நாளும் குறுகிய காலமா இருக்கும். ரெண்டாயிரத்துக்குள்ள இதெல்லாம் நீங்க பெற்றுடணும். அது பெறல அப்படின்னு சொல்லி சொன்னா அப்புறம் வீணு, இது எவ்வளவு வீண் தான். அதனால ஒவ்வொருத்தரும் இந்த தாய்மார்கள் உன்னிப்பாக கவனித்து அந்த கருவில வளரக்கூடிய குழந்தையை கூட்டு குடும்ப தியானங்கள் இருந்து அந்த கருவில வரக்கூடிய குழந்தை அருஞானம் பெற வேண்டும் என்று அவனை வளர்த்தா அவன் பார்வையால் உங்க குடும்பத்தில் உள்ள தொல்லைகளும் நீங்கும், மற்ற நிலையும் மாறும். இப்ப வீட்டுல சங்கடமும் சலிப்பு வச்சுக்கிட்டு கருவில விளையக்கூடிய குழந்தைகளை வளர போகும்போது அதை நீ இந்த அவன் அப்படி பண்றானே இப்படி பண்றான் வீட்டுக்குள்ள பேசினா அந்த கருவில விளையிற குழந்தை இதுவும் பதிவாக்கி நீங்க எந்தெந்த போக்கி அவன் பண்றான், இந்த போக்கித்தனம் பண்றான், இப்படி இடையூறு செய்கின்றான், தொல்லைகளை கொடுக்கின்றான் என்றெல்லாம் சொன்னீங்கன்னா அந்த உணர்வு அந்த குடும்பத்தில் அந்த இருக்கக்கூடிய கர்ப்பிணியில் கேட்டா போதும். இந்த உணர்வு கருவில இருக்கக்கூடிய குழந்தைக்கு பதிவாகும். அவன் பிறந்த ஒரு பாடு அவன் அத்தனை வேலையும் செய்வான். நீங்க எதெல்லாம் நினைச்சு சொன்னீங்களோ அவன் அத்தனை வேலையும் செய்வான். அப்புறம் நீங்க அவர்கிட்ட இருந்து ஐயோ நான் இப்படி பெத்தனே, இப்படி வளர்த்தனே, இவங்களை செய்தனே, என்னை இப்படி செய்யறானே நாலு பேர்ட்ட சாட்சிக்கு போவோம். ஆகவே இதை நீங்கள் ஒவ்வொரு நிலையில் மறவாது இந்த உணவின் தன்மை நீங்கள் வளர்த்தல் வேண்டும். இதிலே குழந்தைகளை நீங்கள் எந்த அளவுக்கு அருஞானத்தை கருவில் இருக்கும்போது போதிக்கின்றார்களோ அந்த குடும்பத்தை காக்கும் அருள் ஞானியாக வருகின்றான். உங்களை மட்டுமல்ல அந்த ஊருக்கும் இந்த உலகத்தும் காக்கும் அருஞானிகளாக வருகின்றான். நாம் எல்லாம் இப்ப கதையை அதை வந்து முதிர்ந்த மரம் அதை கனி காக்காத நேரம். ஆகவே இந்த மாதிரி நேரத்தில் அந்த அருஞானிகளை நாம் உருவாக்குதல் வேண்டும். அதன் வலிமை கொண்டு நமக்குள் மகிழ்ச்சி சேர்க்க வேண்டும். இப்போது நாம் முதிர்ந்த நிலைகள் பெற்றோருடைய நிலைகள் காலத்தால் இந்த உடலை விட்டு சென்றோருடைய நிலைகளை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தாலும் காலத்தால் சாங்கிய சடங்குகளை செய்துதான் நாம் பழகியிருக்கின்றோமே தவிர இந்த உடலை விட்டு சென்ற பின் எடையற்ற ஆன்மாவை இன்று விண்ணுலகில் சென்ற அந்த சப்தரிஷி மண்டலங்களையும் அந்த துருவ நட்சத்திரத்தை நாம் எண்ணி வலுகூட்டி இந்த உணர்வின் வலிமை தன்மை கொண்டு நாம் இப்ப ஆயிரக்கணக்கோர் உட்கார்ந்திருக்கிறோம் என்றால் இந்த உணர்வின் தன்மை வலிமையாக்கி அந்த வலிமையை துணை கொண்டு துணை கொண்டு இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அவங்கவுங்க குடும்பத்தை சார்ந்தோம் குலதெய்வமான இந்த உயிரான்மாக்களை இந்த ஆயிரம் பேர் துணை கொண்டு அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து இந்த உடல் பெறும் உணர்வு கரைந்து அந்த சப்தரிஷி மண்டலத்தில் ஈர்ப்போட்டத்தில் வளர்ந்து பேரின்ப பெருவாழ்வு என்றும் அழிய பேரின்ப பெருவாழ்வு பெற்று என்றும் பெற பெறவா நிலை என்ற பெருநிலையை பெற வேண்டும் என்று நாம் உந்தி தள்ளுதல் வேண்டும். ஏனென்றால் அவருடைய உணர்வு தான் நமது உடல். ஆக அந்த உணர்வு உடலாகப்படும் போது நாம் எதனை வலுவாக்கி இந்த உணர்வை நமக்குள் வலுவாக்கி அவருடைய நிறைவாக்கி இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிரான்மாக்களை நாம் விண் செலுத்தினால் நாம் அந்த விண்ணில் அவர்கள் சென்ற பின் அவருடைய உணர்வே நம் உடல். இதன் வலிமை கொண்டு நாம் அந்த சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து எளிதான சக்திகளை நாம் பெறலாம். இந்த உணர்வின் துணை கொண்டு நாமும் இந்த கருவிலே விளையக்கூடிய குழந்தைக்கும் அந்த அருணான மகரிஷி உணர்வுகளை இங்கே செலுத்தலாம். இந்த காற்று மண்டலத்தின் மகிழ்ச்சி உணர்வை பரப்பலாம். இந்த பரப்பி மற்றவர் கேட்டோருடைய நிலையில் நாம் அதை கண்டு நாம் மகிழலாம். ஆக இந்த உணர்வின் தன்மை நாம் எடுத்தோம் என்றால் நாம் அந்த விண் உலகம் செல்லலாம். இல்லை என்றால் இப்ப சுட்ட சாம்பலை கங்கையில கரைத்து மந்திரங்களை சொல்லி ஆண்டவனுக்கு அர்ப்பணம் செய்து விட்டேன் என்றால் இந்த தண்ணியில கரைத்து விடுவது, பின் என்ன செய்து வீடு செல்வது, நல்ல புத்தாடைகள் அடைவது, எண்ணெய் தேய்ச்சி முழுகி அதுக்கப்புறம் புத்தாடைகள் அணிஞ்சு இறந்து விட்ட வீட்டுல புத்தாடைகள் அணிந்து அதுக்கப்புறம் மாவிளக்கு போட்டு தீய தீப நெய் தீபம் விட்டு விநாயகர் கோயில கொண்டு மோட்ச தீபத்தை ஏற்றாச்சுன்னு மோட்சத்துக்கு போயிடுறாருன்ட்டு சாங்கியங்களை செய்கின்றோம். இந்த சாங்கியங்களை செய்து அவர்கள் மேல் உலகம் அனுப்ப முடியாது. அடுத்து நீங்கள் எந்தெந்த பக்தி கொண்டு எதனெதன் அரசனுடைய வழிகளில் மந்திர வழிகளை உங்களுக்குள் பதிவு செய்து இருக்கின்றீர்களோ அதை மூலக்கருவை ஒன்று வைத்துள்ள அவர்கள் இதன் துணை கொண்டு உங்க உணர்வுகளை தட்டி எழுப்பி உங்க வீட்டு மச்சந்தி மண்ணையோ அல்லது உங்க வீட்டுக்குள் நீங்க கைப்பட்ட பொருளையோ அவர்கள் எடுத்து சென்று விட்டால் அந்த உணர்வின் தன்மை கொண்டு இந்த ஒளிகளை எழுப்பினால் இதிலிருந்து பெருமிதன் ஆன்மாவை அவர்கள் கையில் கைவல்யப்படுத்தி அவர்கள் வேண்டிய வித்தைகளை செய்வார். பொருள் வரவழைப்பதும் இங்க உங்க வீட்டில் செய்வனை செய்திருக்கான் பார் என்று ஏவல் பண்ணுவதும், அவன் எந்த பொருளை இங்கே வைத்திருக்கின்றானோ அதை மண்ணுக்குள் அதை மறைத்து அதை அந்த ஏவலாக வைத்துவிடும். ஆக உங்க வீட்டுல தோண்டி பாருங்க அப்படிம்பாங்க. நாலு அடியில அந்த தோண்டின உடனே நாலு அடியில வீட்டுல தோண்டி வைக்கிறான்னு அது எங்க தூங்க போனாங்க. நாலு அடிக்குள்ள தோண்டி கொண்டு செய்வனை செய்யறாங்க நடு வீட்டுல. இது பாருங்கன்னு சொன்னா அதை பாவிகளேன்னு சொல்லுவாங்க. ஏவல் பண்றாங்க, தோன்றாங்க, காசு வாங்குறான். இதைத்தான் நாம் பார்க்கின்றமே தவிர ஆகா இந்த மாதிரி செய்வனை செய்துட்டான். ஆக ஒரு மனிதன் ஆவியை உணர்வின் அலைகளாக மாற்றப்பட்டு அது ஏவல் பண்ணும்போது இந்த வந்துடும். நாம் பக்தி மார்க்கத்தில் நம்முடைய ஆசையை கூட்டினோம், அதை ஆசையின் நிலைகள் மடிகின்றோம், அதில் ஆசையின் தன்மையில் பதிவு செய்கின்றோம் மந்திரங்களை. இதன் வழிகொண்டுதான் ஆன்மாவை கைவல்யப்படுத்துகின்றார்கள். ஆக அதன் வழிகளில் மீண்டும் மனிதனுக்குள் இந்த ஆசையை தோன்றப்பட்டு நம் மதம் மட்டுமல்ல, உலகில் உள்ள மதங்கள் அனைத்தும் செய்தனை தோஷம் எல்லாமே உண்டு. ஆக ஏவல் பில்லி சூன்யம் என்று உண்டு. ஏனென்ற தான் என்ற நிலைகளும் தான் வாழ வேண்டும் என்ற ஆசையும் பிறரை நசுங்கச் செய்வதும் அதை கண்டு மகிழச் செய்வதும் இன்று அன்று மந்திர ஒளிகளால் ஏற்பட்டாலும் இன்று விஞ்ஞான அறிவால் இன்றைக்கு நச்சுத்தன்மை என்ற தன்மைகளும் அதிகமாக பெருகிவிட்டது. ஆகவே காலத்தால் நாம் இழந்த இந்த நிலையில் ஆக நாம் காலத்தால் மகிழ்ச்சியின் அருளுணர்வார் நமது குருநாதரால் MAMAHARISHI ESWARAPATTAR நமக்கு தெளிவான இந்த உணர்வின் துணை கொண்டு நாம் இந்த பூர்ண சித்ரா பௌர்ணமி நம் மூதாதையுடைய உணர்வுகளை என்றும் மொழி சரீரமாக மாற்றும் நிலைகளை நாம் கூடியுள்ளோம். நாம் அனைவரும் தியானிப்போம். நாம் அந்த வலுவை திரு சப்தரிஷி மண்டல உணர்வை நாம் பெறுவோம். காரணம், உங்களுக்குள் ஒவ்வொரு உணர்வுகளிலும் மறைந்திருந்த திரையத்தான் இப்போது நீக்கியது, உங்களுக்குள் தெளிவாக்கும் உணர்வை ஊட்டியது. இதன் துணை கொண்டு நாம் அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நீங்கள் பெறுவது என்றால் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு வழியிலும் உங்களுக்குள் மறைத்திருக்கும் தீமை நிலையை சித்திரையை நீக்கி நாம் பூர்ண நிலவாக நம் உணர்வின் ஒவ்வொரு குணங்களும் தெளிவாக்குதல் வேண்டும். அதை தெளிவாக்குவதற்கு இப்போது உங்களுக்கு உபதேசித்து இந்த உணர்வின் வலிமையை உங்களிலே சேர்த்தது. ஆக இதை பெறுவீர்கள் என்று பிரார்த்தித்தேதான் இப்போது நாம் தியானிக்கப் போகின்றோம். இதனின் துணை கொண்டு நம் மூதாதைகளான உயிரான்மாக்களை இன்று நாமும் அந்த பூர்ண நிலாவின் தன்மை நமக்குள் ஒரு அறிவின் தெளிவாக ஊட்டி அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் கூட்டி இதனின் துணை கொண்டு விண்ணை நோக்கி அந்த மகிழ்ச்சியின் ஆற்றலை நமக்குள் பெருக்கி அதனின் வலிவின் துணை கொண்டு நம்மை சார்ந்தோர் அவர்கள் உணர்வுகள் நம் உடலாக இருப்பினும் அவர்கள் உணர்வுகள் சூட்சம சரீரமானதை நமது வலுவின் எண்ணெய் கொண்டு அவர்களை விண் செலுத்துவோம், அவர்களை ஒளி சரீரம் ஆக்குவோம். அதன் துணை கொண்டு விண்ணின் ஆற்றலை பெறும் தகுதியை நாம் பெறுவோம் என்று பிரார்த்தித்து இப்போது நாம் தியானிப்போம். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு நாம் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம் என்று எதற்கென்று நாம் தெரிந்து கொண்டோமா? இப்போ எப்படி சப்தரிஷி மண்டலங்களும் துருவ நட்சத்திரமும் என்றும் அழியா முழு நிலாவாக வாழ்கின்றார்கள். நம் மூதாதையருடைய உணர்வுகள் இந்நேர வெல்லும் அவருடைய உணர்வு தான் நம் உடல். ஆகவே இன்று மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் வலுப்பெறப்பட்டு நம் மூதாதையுடைய உயிரான்மா இன்னொரு உடலுக்குள் போயிருந்தாலும் இதை போன்ற காலங்கள் நாம் வலுவைத்துக் கொண்டால் இதனை துணை கொண்டு நாம் அடுத்தடுத்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கு நாம் சொல்லும் போது எந்த உடலுக்குள் அந்த ஆன்மா சென்றிருந்தால் வெளிவந்த பின் அந்த பூமியின் நீர்ப்போட்டத்தில் சென்று இதன் துணை கொண்டு அவர்களை மீண்டும் பின் செலுத்தலாம். ஏனென்றால் இன்னொரு உடலுக்குள் சென்றால் பேயாகும், அங்கு கடும் நோயாக மாற்றும். விஷத்தின் தன்மை ஊட்டிவிட்டால் இந்த உடலை விட்டு வெளிவந்த பின் அந்த ஆன்மாக்கள் விஷத்துக்குள் சிக்கப்பட்டு மனித நினைவற்று விஷத்துக்கொப்ப உடலின் ரூபத்தை மாற்றிவிடும். ஆகவே அதற்கு போவர் இதற்கு முன் நமக்கு தெரியவில்லை, இப்ப தெரிந்து கொண்டோம். இதனை நாம் செய்வோம். ஆக குறுகிய காலத்தில் நாம் எந்த உடலுக்குள் சென்றாலும் அவர்களை மாற்றிடலாம். சில பேர் சில ஆன்மாக்கள் வந்த பின் சில உடலை இன்னும் தே அவங்க உணர்வுக்கொப்ப உடல்கள் ஈர்ப்புக்கு செல்லாது இங்கே மிதந்து கொண்டுதான் இருக்கு. அவர்களை நாம் இப்போது நாம் கூட்டு தியானத்தால் அவர்களை விண் செலுத்திட முடியும். ஆகவே அவர் மின் விண்ணு விண்ணுக்கு சென்றால் விண்ணின் ஆற்றலை நாம் எளிதில் பெற முடியும். அந்த விண்ணின் ஆற்றல் நாம் எளிதில் பெற்றால் நாம் இந்த வாழ்க்கை வரும் துன்பத்தை போக்கலாம். ஆக நாம் உணர்வு அனைத்தும் பூர்ண நிலவாக மாற்றலாம். ஒவ்வொரு மொழியிலும் அந்த மகிழ்ச்சியின் அருணர்வை நமக்குள் செலுத்து இருள் சூழ்ந்த உணர்வின் அணுக்களை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நிலாவாக மாற்றி நமக்குள் பூர்ண நிலாவாக உயிருடன் ஒன்றி இணைத்து என்றும் பிறவியில்லா நிலை என்ற நிலையை நாம் நாமும் அடையலாம். முதலில் அவர்கள் அடைய செய்வோம். அதன் வழியில் ஆற்றலை நாம் பெறுவோம். இந்த காற்று மண்டலத்துள்ள நச்சுத்தன்மை நீக்கவும். ஒவ்வொரு குடும்பமும் மகிழ்ச்சியின் அருள் உணர்வு பெற வேண்டும் நாம் தியானிப்போம். அவர்கள் பெற வேண்டும் என்று தவமும் இருப்போம். நாம் அதன் வழியில் நாம் தியானித்து இப்ப இந்த உடலை விட்டு சென்ற அவரவர்கள் குடும்ப குல தெய்வங்களான உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்வதற்கு இன்று பூர்ண சித்திரா பௌர்ணமி நாம் குழுமியுள்ளோம், கூடியுள்ளோம். அவரவர்கள் அம்மா அப்பாவை எண்ணி அம்மா அப்பா அருளால் துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியும் சப்தரிஷிகளின் அருள் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிக்காந்த சக்தியும் பெற வேண்டும் என்று எண்ணுங்க. ஏன்னா எல்லாம் ஒண்ணு போலதானே இருக்குன்னு என்ன இருக்கு. துருவ மகரிஷி ஆன பின் அவர் உடலிருந்து வெளிப்பட்ட சக்தியும், துருவ நட்சத்திரமான பின் அவரிலிருந்து வெளிப்பட்ட சக்தியும், துருவ நட்சத்திரம் வெளிப்பட்ட மற்ற மனிதர்கள் தான் எடுத்துக்கொண்ட சக்தியும், அவர்கள் சிருஷ்டித்துக் கொண்ட ஆறாவது அறிவை ஏழாவது நிலையில் மாற்றிய நிலையும், அந்த உணர்வின் தன்மை மற்றவர்கள் அதோடு சேர்த்து சப்தரிஷி மண்டலங்களான நிலையும். ஆகவேதான் ஒவ்வொரு பருவத்திலும் பெற்ற இந்த உணர்வின் அலைகள் இங்கே உண்டு. அதனதன் தொடர்கொண்டு அந்த வரிசைப்படுத்தி உங்களுக்குள் இணைந்தால்தான் அதனை பருகும் தன்மையும் உங்களில் வளர்க்கும் தன்மை வரும். ஏனென்றால் முதல் அகசியனானால், துருவனானால், துருவ மகிழ்ச்சி ஆனார், துருவ நட்சத்திரமானார், அதனை பின்பற்ற ஒரு சப்த ரிஷிகளானார், அதை சப்தரிஷி மண்டலங்களானார். ஆகவே இதன் அடிப்படையில் நாம் அந்தந்த ஒவ்வொரு தருண தருணத்திலையும் விளைந்த உணர்வு உண்டு. நாம் ஒரு த ஒரு த கரும்பை விளைவிக்கிறோம் என்றால் பிஞ்சு கரும்பின் ருசி வேறு இருக்கின்றது. வளர்ந்த பின் அதனுடைய இனிப்பின் தன்மை மாறுகின்றது. அது பூ பூத்து வரும்போது அதனுடைய இனிப்பின் சுவை மாறுகின்றது. இதை போன்றுதான் இந்த மனித நிலைகளில் ஒவ்வொரு நிலைகளும் விளைந்த அந்த சுவைமிக்க உணவின் தன்மையை நமக்குள் வளர்த்திட முடியும் என்ற தன்னம்பிக்கையில் நாம் மனிதனாக பிறந்தோம். நமது எல்லை எது?
இந்த அந்த சப்தரிஷி மண்டலம் தான். ஆக இந்த உடலை விட்டு நாம் இந்த மனித வாழ்க்கையில் சில துன்பங்களை தீர்க்கும் இடம் எது? துருவ மகரிஷியின் உணர்வுதான். அந்த துருவ மகரிஷியின் உணர்வை நாம் பெற்றால்தான் இந்த வாழ்க்கையில் வரும் துன்பங்களை அகற்ற முடியும். ஆக அந்த துன்பங்களை அகற்றினால் ஆறாவது அறிவு ஏழாவது நிலையானால் பிறவியில்லா நிலைகளை அடைகின்றோம். ஆக அதுதான் நமது கடைசி எல்லை. இனி பிறப்பில்லா நிலைகள் அடைய வேண்டும். பிறப்பில்லா நிலை என்ன? பிறப்பில்லா அடைந்த முதல் மகரிஷியின் உணர்வு துருவ மகரிஷி. அதன் உணர்வின் துணை கொண்டு துருவ நட்சத்திரம். அதன் வழியில் நாம் பெறும்போது அந்த சப்தரிஷிகளின் அருள். ஆக அதே சமயத்தில் சப்தரிஷி மண்டலங்களின் வழி இதை கலந்து அவ்வப்போ இந்த நிலையில் நாம் சேர்த்தோம் என்றால் நமது வாழ்க்கையும் நமது எல்லை அந்த சப்தரிஷி மண்டலுடன் இணையும் தருவது. நாம் இல்லை என்றால் மீண்டும் இந்த உடலை விட்டு சென்ற பின் யார் மேல் பாசம் கொண்டோமோ அந்த உடலுக்குள் செல்லும். யார் மேல் வெறுப்பு அதிகமாக சேர்த்தமோ சேர்த்தமோ அவர் உடலுக்குள் செல்லும். இதை போல ஒவ்வொரு உணர்வுக்கொப்ப வெறுப்பு வேதனை என்ற இந்த உணர்வு நமக்குள் வளர்ந்ததுக்கொப்ப அவருடைய நிலைகளை செய்யும். பாசத்தால் நீங்கள் ஒருத்தருக்கு உதவி செய்கிறீர்கள் என்றால் மாராசன் எனக்கு உதவி செய்தான் என்று அந்த எண்ணத்தை வளர்த்துக் கொள்வார் அவர். அவருடைய வேதனை உணர்வை நமக்குள் வளர்த்துக் கொண்டால் நமக்குள் அந்த வேதனை நமக்குள் வலுவாகி விடுகின்றது. உடலை விட்டு வந்த பின் அதே வேதனை உணர்வு நமக்குள் நம் ஈர்ப்புக்குள் வந்து அதே நமக்குள் வேதனை வளர்த்துவிடும். இதை போன்ற தீமைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அருள் மகிழ்ச்சி உணர்வை நாம் பெறுதல் வேண்டும். இப்போ அவரவர்கள் அம்மா அப்பாவை எண்ணி மகர்ஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற வேண்டும் என்று ஏங்கிறோம்.